Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.
இந்தியாவில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று ஹோலி பண்டிகை ஆகும். இது தீமையை நன்மை வெற்றி கொண்டதை கொண்டாடும் ஒரு பண்டிகையாகும். அதாவது ஹோலிகா என்ற அரக்கி தெய்வீக சக்திகளால் தீயில் எரிந்து சாம்பலாக்கப்பட்ட நாளாகும். இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக தான் பல வண்ணப் பொடிகளை தூவி மக்கள் ஹோலி பண்டிகை கொண்டாடுகிறார்கள். இது காமதேவனை சிவபெருமான் எரித்த நாளாகவும் கருதப்படுகின்றது. இதனால் தான் இதற்கு காமதகனம் என்று பெயர். இந்த நாளில் மரக்கட்டைகளை அடுக்கி வேண்டாதவற்றை எரித்து தீ மூட்டுவதும் அதனை சுற்றி வந்து வழிபடுவதும் மிக முக்கிய சடங்காக கருதப்படுகின்றது. அதாவது நமக்குள் இருக்கும் தீய விஷயங்களை தீயிட்டு அழிப்பதால் இறைவன் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஹோலி பண்டிகை அன்று வண்ணப் பொடிகளை தூவி கொண்டாடுவதுடன் ஹோலிகா தகன் செய்வதும் மிக முக்கியமான சடங்காகும். இதனை நல்ல நேரம் பார்த்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த ஆண்டு ஹோலி பண்டிகை மார்ச் 13ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பொதுவாக மாசி மாதம் பௌர்ணமி தினத்தில்தான் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். அன்றைய தினம் காலை 11:40 மணிக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் மார்ச் 13ஆம் தேதி 1 மணி இரவு 11:26 முதல் மார்ச் 14ஆம் தேதி அதிகாலை 12:30 வரையிலான 1 மணி நேரம் 4 நிமிடங்கள் ஹோலி பண்டிகை தகனம் செய்யலாம். ஹோலி பண்டிகை அன்று அதிகாலையிலேயே குளித்துவிட்டு ஹோலிகா என்ற பிரகலாதனின் உருவங்களை பசுஞ்சாணத்தில் செய்து வழிபட வேண்டும். அவற்றிற்கு இனிப்பு, மஞ்சள், பாசிப்பயிறு, வண்ணப்பொடிகள், தேங்காய், பழங்கள் வைத்து வழிபட வேண்டும். ஹோலிகாவுடன் நரசிம்மரையும் இந்த நாளில் வழிபட வேண்டும். இறுதியாக ஹோலிகாவை சுற்றி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். பூஜையில் வைத்து வழிபட்ட வண்ணப் பொடிகளையே மக்கள் ஒருவர் மீது மற்றவர் பூசி ஹோலி பண்டிகை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டாடுவது வழக்கமாக உள்ளது. ஹோலி தகனம் செய்ய வேண்டிய இரவு நேரத்தில் காலையில் சாணத்தில் பிடித்து வைத்த உருவங்களை தீயில் இட்டு அவற்றை வலம் வந்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது. இவ்வாறு வழிபடுவது குடும்பத்தில் அனைத்து விதமான நலன்களை வழங்குவதுடன் தீமைகள் ஏற்படுத்துவதிலிருந்து பாதுகாக்கப்படலாம் என்பது நம்பிக்கை.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.